இன்றைய தின தீபம் தியானத்தில் ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு, புரோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பு Isaiah forty eight seventeen, I am the Lord your God who teaches you what is best for you, who directs you in the way you should go. எத்தனை அருமையான கர்த்தருடைய வாக்குத்தத்தம். நாம் நடக்க வேண்டிய வழியில நிறைய வழி இருக்கும், நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் புரோஜனமானதை போதித்து, ஆமாங்க, இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு புரோஜனமானதை போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியில உங்களை நடக்க பண்ணுகிறவர். ஆமேன், ஆமேன்.